நைட்டு ஒரு 8 மணிக்கு இன்ஃபர்மேஷனோட தான் போகிறோம். ஆனால் அங்கேருந்து சந்தனம் கட்ட வருது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவங்க இறக்கத்துலேருந்து அந்த விறகு சும்மா கட்டுறாங்க இல்லைங்க, அது மாதிரி கட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க லைட்டு வந்து நம்ம மாதிரி நேருக்கு நேரம் அடிக்க மாட்டாங்க, அந்த கால் பாதத்துக்கு தான் அடிப்பாங்க. அவனுங்க எங்களை பார்த்துட்டானுங்க. ஃபயரிங் ஓப்பன் பண்ணதுமே நாங்கள் எல்லாம் கல்லுக்கடியில் படுத்துக்கிட்டோம். ரெண்டாவது இறக்கம், நாங்கள் அடித்தோம், 2 பேர் ஸ்பாட்லேயே அவுட்டு. மீதி அவங்ககிட்ட அத்தனை கட்டையும் வந்து ஒன்றா டக்குன்னு கூப்பிட்டு சொன்னங்காட்டிக்கு ஃபாரஸ்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. எடுத்துகிட்டு போய் பாடியாக ரெக்கவர் பண்ணிட்டாங்க அவங்கள.
சார், அந்த பேனர் அந்த சந்தை வந்து மாட்டி வச்சார்ல?
சந்தைங்களாமா? இப்போ அதெல்லாம் பில்டிங் ஆகிடுச்சு.
ஆமா சார்.
இருந்தாலும் நீங்கள் அதில் போய் அந்த வண்டி திரும்புது பாருங்க, அந்த கார் வருது பார்த்தீங்களா?
ஆ. ஆமா சார்.
ரைட்டு கட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாமே வீரப்பன் ஆளுங்களை ரெக்கவர் பண்ணது பூரா நாங்கள் இந்த சந்தையில் தான்.
எப்படி சார் அவங்கள வசியப்படுத்தி உங்களோட